அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா ஏஞ்சிக்கோங்கம்மா. என்னடா டாலிஸ் இது, அம்மா ஏஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. அண்ணே, அம்மா எப்படின்னா பண்ணா ஏஞ்சிக்க மாட்டாங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு, இரு வரேன். என்னடா தம்பி இது? இதை வச்சு அம்மாவை எப்படி எழுப்புறேன்னு மட்டும் பாரு. இந்தா இது ஒண்ணு புடி. எப்படி வேலை செய்யுது பாத்தியா?
ஏய் நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பைத்தியம் ஆயிட்டீங்களா? இந்த தட்டை போட்டு ஏன் இப்படி தட்டுறீங்க? ஏய் சொல்லிக்கிட்டே இருக்கிற தட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. தட்டத்தை நிறுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என் தூக்கத்தையா கெடுத்தீங்க. உங்களை என்ன பண்ண போறேன் பாரு. ஏய் நில்லுங்க நில்லுங்க.
அண்ணா, அம்மாக்கு என்னாச்சு? அம்மா ஏன் வாய ஊன்னு வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க? தம்பி, அம்மாவுக்கு பயங்கரமா கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு. ஐயோ, இப்போ என்னடா பண்றது? வா தம்பி, நம்ம அம்மாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போலாம். வாடா போலாம்.
ஐயோ இங்க பூகம்பம் வந்துருச்சு. ஐயோ திடீர்னு இந்த பூகம்பம் எங்க இருந்து வந்தது?
அம்மா, இது பூகம்பம் கிடையாது, எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு.
என்ன ஜலதோஷம் பிடிச்சிருக்கா? வா உடனே டாக்டர் கிட்ட போலாம்.
போலாம். இந்த பசங்க யார கூட்டிட்டு வராங்க? ஏய் நில்லுங்க நில்லுங்க. டாக்டர் அங்கிள், எங்க அம்மாவுக்கு பயங்கரமா ஷாக் அடிச்சிருச்சு. எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்க. ஏம்மா, நான் ஒண்ணும் மனுஷங்க டாக்டர் இல்ல, நான் ஒரு மாட்டு டாக்டர். ஒண்ணும் பிரச்சனை இல்ல டாக்டர். எங்க அம்மா கூட எப்போ நான் மாடு மாதிரி வளர்க்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. மாட்டு ஊசியே போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஏய் டாக்டர், என் பையனுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, சரி பண்ணு.
ஏய் டாக்டர், எனக்கும் உடம்பு சரியில்லை, எனக்கும் மருந்து கொடு.
ஏய், நான் ஒண்ணும் மனுஷனுக்கோ பேய்க்கோ ரத்த கட்டிருக்கோ பாக்குற டாக்டர் கிடையாது. நான் ஒரு மாட்டு டாக்டர். ஐயோ, இந்த பூகம்பம் எங்க இருந்து வந்துச்சு? திடீர்னு இப்படி ஆடுது.
ஐயோ, இது என்ன தும்பலா இல்ல பூகம்பமா? ஐயோ, வேணாம் வேணாம், நீ தும்பிடாத. இப்பதான் ஒரு தும்பல் வந்து பூகம்பமே வந்த மாதிரி இருந்தது. இப்ப நீ திருப்பி தும்பனா சுனாமியா வந்துரும். ஹலோ அம்மா, என்னம்மா வீட்ல பிரியாணி செஞ்சிருக்கீங்களா? இதோ உடனே வரேன். டாக்டர் டாக்டர், எங்க போறீங்க? எங்க அம்மா சீக்கிரமா குணப்படுத்துங்க.
ஏ டாக்டர், எங்க போற? மருந்து குடுத்துட்டு போ.
ஐயோ, எங்க அம்மா பிரியாணி செஞ்சிருக்காங்க. எனக்கு பிரியாணி தான் முக்கியம். நான் அப்புறம் வரேன்.
மருந்து இல்லைன்னா என்ன, எனக்கு தான் உணவு இருக்கு.
இல்ல, எனக்கு தான் அந்த மனுஷங்க வேணும். அம்மா, நான் தான் அந்த மனுஷங்களை சாப்பிடுவேன்.
ஏ குட்டி சைத்தான், வாய மூடு. அவங்க தான் எனக்கு உணவு.
சீ, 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 சீ. என்ன கிராணி, உங்க பையனை பார்த்தா அந்த லதா வாட்டேரி குட்டி சைத்தானிடுச்சு. ஐயோ, எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு. சீ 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 சீ, சீ.
ஏ மோகினி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையனை குட்டி சாத்தான்னு சொல்லுவ? நான் பயங்கரமான கிராணி, இப்பவே உன்னை கடிச்சு சாப்பிட போறேன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
டேய், என்னடா தம்பி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? இதான் நல்ல சமயம், வா, நம்ம அம்மா கூப்பிட்டு இங்க ஓடிடலாம்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.